நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் நெல்லைக்கண்ணன் தலைமையில் கோத்தகிரியில் உள்ள தனியார் மண்டபத்தில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக மாவட்ட செயலாளர் பாமு முபாரக், சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
வந்து அமைச்சராக என்ன சொல்றாங்க, இன்னைக்கு கூட வந்து இன்னைக்கு கீழ்கோத்தகிரிலிருந்து மேலூர் வர இந்த தொகுதி இன்னொரு தொகுதி உள்ளது. எனக்கு இப்போ ஒரு அமைச்சர் அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற வைத்து இந்த ஆட்சியை மீண்டும் தக்க வைக்கிறதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து கஷ்டப்படணும். நீங்களும் நாங்களும் எல்லாமே சேர்ந்து கஷ்டப்பட்டதான் திமுக ஆட்சி தக்க வைக்க முடியும். அதனால தான் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி மூணுல தொலைநோக்கு பார்வையோடு எப்படி நமது கலைஞர் அவர்கள் இந்த கட்சியை எனக்கு பின் இன்னொரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு இந்த கழகம் இங்கு நிலைத்து நிற்கணும். தமிழ்நாட்டில் இந்த இந்த திராவிட மக்களுக்கு வந்து நல்ல சேவை செய்யணும், தமிழ் மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும்னு சொல்லி தலைவர் சொல்லிட்டு இருக்காரோ அதே அந்த இன்னைக்கு நம்ம தளபதி அவர்களும் சொல்லிட்டு இருக்காரு. தனக்கு பின் இன்னொரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு இன்னும் இது வாழ வேண்டும், தமிழ் மக்களுக்காக நம்ம சேவை செய்ய வேண்டும், கழகம் நல்லா வளரணும், எல்லாமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லி இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்லாட்சியை வந்து வந்துட்டு இருக்காருன்னா நம்மளுடைய தலைவர் கலைஞருடைய வழியில் அவர் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றணும்னு நினைச்சாரோ அவர் வழியில் அவர் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் தொடர்ந்து செய்கிற காரணத்தினால்தான் இன்னைக்கு இந்தியாவில் நம்பர் ஒன் முதலமைச்சர் அவர் பேர் எடுத்திருக்கார். சரிதானே? அதானே அவர் அவர் போ போட்ட விட்டு விட்ட படம் தொட்ட படம் விட்டு பூரா.
புது பயிர், புது கொடி ஏற்றணும், அப்புறம் அந்த கொடியில் வந்து புதுசாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒன்று. ஆனால் இங்கே பேசி கிளைக்கழக செயலாளர்கள் எல்லோரும்
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.